ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த முருகப்பெருமான் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக ஒன்றை சொல்கிறேன். நான் சொல்வதை ஒரே ஒரு முறை மட்டும் கேள். பிறகு பார், நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடந்தே தீரும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. பிறகு இதோ உன் வாழ்க்கையில் இன்றையிலிருந்து வசந்தம் வீசத் தொடங்கப் போகிறது என் செல்லமே. அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் உன் வாழ்க்கையில் வசந்தம்தான் வீசப்போகிறது. உன்னை ஏளனமாக இவ்வளவு நாள் பார்த்து சிரித்தவர்கள் முன்னால் நீ கொடியாய் உயர்ந்து நிற்கப் போகிறாய். இதோ அந்த காலங்கள் இந்த நல்லதொரு காலை பொழுதிலிருந்து உனக்காக ஆரம்பித்து விட்டது. இந்த பிரபஞ்சத்தில் எது மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். இந்த முருகப்பெருமான் உன்னிடம் எப்போதும் நான் இருப்பேன் என் செல்லமே. நீ ஏன் பயந்து கொண்டிருக்கிறாய்? நீ நிச்சயமாக தடைகளை தகர்த்து எதிர்த்து வெற்றி அடைவாய். நான் அடைய வைப்பேன். உன் பிரச்சனைக்காக உன் வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. உன் வீட்டில் உள்ளவர்கள் மீது கோபப்படாதே. உனக்கு வெளியில் வெளியில் பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகளை எல்லாவற்றிலும் உன் வீட்டாரிடம் காட்டக்கூடாது. எனவே நீ வீட்டில் அன்பை தவிர, சிரிப்பதை தவிர வேறு எதையும் காட்டாதே. என் செல்லமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? உனக்கான இழப்பில் இருந்து படிப்பை கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை, வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி வழி செய்திருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? இனி அப்படி நடக்காத வண்ணம் பார்த்துக்கொள். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக அந்த சறுக்கலிலிருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் உன்னிடத்தில் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் நீ உதவி என்று கேட்கும் பொழுது கதவை சாத்தி சென்றவர்களுக்கும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டிக்கொள்ளலாம் என நினைப்பார்கள். உனக்கான எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் துணையாக நிற்பேன் என் செல்லமே. இன்று இருளாக இருந்த உன் வாழ்விற்கான ஒளியையும் உனக்கு இனிப்போடு நல்லதொரு செய்தியை உன்னிடத்தில் இன்று சேர்க்க வந்திருக்கின்றேன்.
இந்த முருகப்பெருமான் சொல்லும் நல்லதொரு செய்தியை கேட்டு உன் மனம் துள்ளும் என் செல்லமே. ஏன் என்னுடைய ஆலயத்திற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நீ இது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம்தான். கவலைகளை எல்லாம் மறந்துவிட்டு சந்தோஷமாக நான் சொல்வதை கவனமாக கேள். உனது பாரங்களையும் உனது வம்சாவளியில் இருந்து வருபவர்களின் பாரங்களையும் என் மீது சுமத்து, நான் அதை முழுவதுமாக சுமந்து கொள்வேன். உன் வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் பல வகைகளாக இருக்கலாம். அதையெல்லாம் மனப்பூர்வமாக உணர்ந்து இந்த முருகப்பெருமான் மீது பக்தியை செலுத்து. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் உனக்கான வாழ்க்கையில் இந்த முருகப்பெருமான் இருப்பது என்பது உனக்கு பலம்தானே. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் பிரார்த்தனைகள் எதுவுமே தேவையில்லை. ஏனென்றால் எனது பிரார்த்தனைக்கு, உனது பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. ஒளிமயமாக இந்த விடியப்போகும் இந்த நல்லதொரு நேரத்தில் நிச்சயமாக வெற்றி கனிகளை பறிக்க காத்து கொண்டிருக்கிறாய். ஒளி நிறைந்த இந்த நல்ல நாளில் இந்த முருகப்பெருமான் உனக்கான பரிபூரண அருளையும் நல்லதொரு வாக்கினையும் உனக்கு ஆசீர்வதித்துள்ளேன் என்பதை மன மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். சில நேரங்களில் பல இடங்களில் நீ காத்திருந்தாய். அதனால்தான் நீ இப்பொழுது சோர்வ சோர்வடைந்து விட்டாய். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையும் சற்று தளர்ந்து விட்டது போல் தெரிகிறது. கலங்காதே, நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை என நீ பரிதவித்த அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே இல்லை. உன்னுடைய பாரங்களை என் பாதத்தில் என் மீது வைக்கும் பொழுது நீ ஏன் புலம்புகிறாய்? என் பாதத்தில் வைத்து விட்டாய் அல்லவா? இனி புலம்புவதற்கு அர்த்தமே இல்லை. யாருக்குமே எந்த துரோகமும் செய்யாமல், எந்த கெடுதலும் செய்யாமல் தர்மத்தின்படி தூய்மையான வாழ்க்கையை நடத்துவதால் தான் இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கிறேன் என்று புலம்புகிறாய். நேர்மையாக வாழ்பவர்களுக்குத்தான் பல கஷ்டங்களும் துயரங்களும் வரத்தான் செய்யும். இந்த பிரபஞ்சத்தில் நீ நன்றாக வாழ்ந்து பார். நீ நேர்மையாக நடந்தாலே உன்னை சுற்றி உள்ளவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பார்கள். இது இயற்கைதான்.
உன் வாழ்க்கை தரத்தையும் நீ நல்லதொரு விதமாக வாழ்ந்தால் அது உன்னை உயரச் செய்யும். எனவேதான் நேர்மையாக வாழ்வதை ஒருபோதும் கைவிடாதே என்று நான் சொல்கிறேன். பிரச்சனைகள் வரும், அதை எல்லாம் எப்படி சமாளிப்பது என்று உனக்கு நான் அருள்பாலிப்பேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை பார்ப்பவர்களிடம் எல்லாம் சொல்லாதே. ஏனென்றால் பலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருப்பார்கள். உனக்கு கேடு நினைப்பவர்களிடம் போய் உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகிறாய் என் செல்லமே, அது வேண்டவே வேண்டாம். நாம் கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது நமது மனம் சஞ்சலப்படும் போதோ ஏதாவது ஒரு வழியில் இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உன் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன். அது மனித ரூபமாகவும் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு நான் அருள் பாலிப்பேன். சிக்கலான சமயத்திலும் மனது குழப்பமான சூழலில் இருக்கும்போது உனக்கான சரியான அறிவுரையை உனக்கு யார் மூலமாவது நான் கொடுத்து விடுவேன். அந்த மாதிரி இக்கட்டான சூழலில் அடுத்து நாம் என்ன செய்ய போகிறது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருப்பாய். வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்திலையும் நமது துயரங்களுக்கு காரணமான நம்ம கர்ம வினைகளை நீக்கி நம்மளுடைய வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் அடைவதற்கான வழிமுறைகளை சரியான நேரத்தில் இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் காண்பிப்பேன். அப்படித்தான் இப்பொழுது இந்த நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நீண்ட நாளாக நிறைவேறாத ஆசைகளை நிச்சயமாக உன் விரியை விதியை சரி செய்து உனக்கு கால நேரங்கள் உனக்கா சாதகமாகிற மாதிரி நினைத்துக்கொள். நிச்சயமாக நீ வேண்டியதை கூடிய சீக்கிரம் உன் கைகளில் சேர்க்க அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் முருகா சரணம் என்று சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்திருக்கிறது. நிச்சயமாக எல்லாம் நல்லது நடக்கும். உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.